Hi students, welcome to our channel. நாம இப்போ பார்க்க போகிறது லெசன் டூல இருந்துட்டு ஆஃபா பிரின்சிபல், அதாவது ஆஃபா தத்துவம் அப்படிங்கிற கொஸ்டின் பார்க்க போறோம். இதுல இந்த லெசன்ல ஆஃபா தத்துவம், பௌலி தவிர்க்கை தத்துவம், ஹூண்டு விதி, இந்த மூணு கொஸ்டினும் ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ இதை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஆஃபா பிரின்சிபல் படி பார்த்தோம்னா, இப்போ என் பிளஸ் எல் ரூல்லாம் நம்ம படிச்சிருப்போம். என் வேல்யூ, எல் வேல்யூ, இந்த குவாண்டம் நம்பர்ஸ் வச்சுதான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நான் ஆல்ரெடி வீடியோல போட்டிருக்கேன், பாருங்க. ஸோ இப்போ இங்கே த்ரீ எஸ் த்ரீ பி இப்படி இருக்குன்னா, இதில் என் பிளஸ் எல் ரூல் படி பார்த்தோம்னா என் வேல்யூ இது த்ரீ, எல் வேல்யூ வந்து ஜீரோ, இதுக்கு த்ரீ, எல் வேல்யூ ஒன்னு. ஸோ இது த்ரீ, இது ஃபோர். ஸோ அப்போ லோவஸ்ட் எனர்ஜி யாருக்கு இருக்கும்னா கம்மியான என் பிளஸ் எல் மதிப்பு இருக்கிறதுக்கு. ஸோ எங்கள் ஆஃபா பிரின்சிபல் என்ன சொல்லுதாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எலக்ட்ரான்ஸ் வந்து ஃபில் பண்ணும்போது யாருக்கு வந்துட்டு லோவஸ்ட் எனர்ஜி இருக்கோ அந்த ஆர்பிட்டால கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஹையர் எனர்ஜிக்கு ஃபில் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆர்டர் பார்த்தோம்னா one S, two S, two P, three S, three P, four S, three D. இதுதான் என்னதுன்னா ஆற்றல் அடிப்படையில நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏறு வரிசையில எழுதியிருக்கோம். அதாவது எனர்ஜி வைஸ் யாருக்கு அதிகமான எனர்ஜி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான அதை நீங்க ஆர்டர் நான் இங்க எழுதியிருக்கேன். ஸோ இது என் பிளஸ் எல் ரூலை பேஸ் பண்ணி தான் நம்ம இங்க எழுதியிருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ இங்க என்னன்னா நம்ம எலக்ட்ரான் ஃபில் பண்ணும்போது இப்போ one S, two S, two P, P மூணு பேர் மட்டும் ஒரு இதுல இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஃபர்ஸ்ட் எலக்ட்ரான் வந்துட்டு ஒன் எஸ்ல கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் எங்க ஃபில் பண்ணணும், டூ எஸ்ல ஃபில் பண்ணணும். இங்க கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணி முடிச்சு தான் அதுக்கப்புறம் தான் எங்க வரும், டூ பி. ஓகேவா? ஸோ அப்போ என்ன சொல்றாங்கன்னா, குறைவான ஆற்றலுடைய மதிப்புடைய ஆர்பிட்டால் முதலில் நிரப்பப்பட்ட பின்னரே எலக்ட்ரான் ஆனது உயர் ஆற்றலுடைய ஆர்பிட்டால்கள் நுழையும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஓகேவா? எலக்ட்ரானை நம்ம நிரப்பும் போது குறை லோவஸ்ட் எனர்ஜி ஆர்பிட்டாலுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், எலக்ட்ரான்ஸை ஹையஸ்ட் எனர்ஜி இருக்கக்கூடிய ஆர்பிட்டால ஃபில் பண்ணுவோம். இதுதான் என்ன பிரின்சிபல், ஆஃபா தத்துவம் அப்படிங்கிறது, ஆஃபா பிரின்சிபல். நெக்ஸ்ட் பார்க்க போறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா Pauli exclusion principle. Pauli exclusion principle, Pauli தவிர்க்கை தத்துவம். பௌலி தவிர்க்கை தத்துவம் அதாவது ஒரு ஆர்பிட், ஒரு ஆட்டம்னு எடுத்துட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு ஆர்பிட்டால்ஸ்ன்னு எடுத்தோம்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னா அந்த ரெண்டுக்குமே குவாண்டம் நம்பர்ஸ் ஈக்குவலா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா இருக்காது. குவாண்டம் நம்பர் அப்படிங்கும்போது என் வேல்யூ இருக்கு, எல் வேல்யூ இருக்கு, எம்எஸ், எம்எல், நான்கு விதமான குவாண்டம் நம்பர்ஸ் இருக்கு, குவாண்டம் எண்கள் இருக்கு. இந்த குவாண்டம் எண்கள் பத்தின டிஸ்கஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. எப்படி நம்ம N value, L value, M S, M L வேல்யூலாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அதில் கொடுத்துருப்போம். ஸோ அப்போ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆர்பிட்டால்னு எடுத்துட்டோம்னா அதுல இருக்கக்கூடிய ரெண்டு எலக்ட்ரான்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ரெண்டு எலக்ட்ரான்களுக்கும் உம் என்னது நான்கு குவாண்டம் எண் வந்து சமமா இருக்குமான்னு கேட்டா இருக்காது. ஈக்குவலா அந்த என் பிளஸ் அதாவது குவாண்டம் நம்பர்ஸ் வந்து இருக்காது அப்படின்னு சொல்றதுதான் என்ன தத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா பௌலி தவிர்க்கை தத்துவம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா Hunds Rule, ஹூண்டு விதி. ஹூண்டு விதி என்னன்னா சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால் எலக்ட்ரான் வந்து ஃபில் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா எலக்ட்ரான்கள் ஒற்றையாக நிரப்பப்பட்ட பின்னரே என்ன பண்ணுவோம், இரட்டை ஆதல் நிகழும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பி ஆர்பிட்டால்னு எடுத்தோம்னா டோட்டலா மூணு இது இருக்கும், மூணுக்குமே ஈக்குவலான எனர்ஜி தான். அதாவது பிஎக்ஸ் பிஒய் பிஇசட் அப்படின்னு சொல்லிட்டு பி ஆர்பிட்டால பொறுத்தளவுல. இப்போ என்கிட்ட ஒரு சிக்ஸ் எலக்ட்ரான்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இதை வந்துட்டு சிங்கிளா ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதை என்ன பண்ணணும், பேர் பண்ணணும். சம ஆற்றலுடைய ஆர்பிட்டால்ல நம்ம எலக்ட்ரான் ஃபில் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அந்த ஆர்பிட்டால் என்ன பண்ணணும், சிங்கிளா ஃபில் பண்ணிட்டு அதாவது ஒற்றையா நிரப்பிட்டு அதுக்கப்புறம் தான் அதை என்ன பண்ணணும், பேர் பண்ணி விடணும் அப்படிங்கறதுதான் என்ன ரூலு, இந்த Hunds Rule அப்படிங்கிறது. இந்த மூணு கொஸ்டினும் repeated three mark and two mark question. இதை வந்து மிஸ் பண்ணாம படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you students.